எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஒரு நாலு பிளாட்ஸு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு அறநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தோம்னா D T C P approved plot, E B service லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அதேமாரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. ஒரு அஞ்சரை ஏக்கரில் இந்த நகர் அமைந்துள்ளது. வாங்கினவங்க திரும்ப இப்போ ரீசேல் பண்ணுறாங்க. இப்போ புதுசாக கலெக்டர் ஆஃபீஸ் பின்னாடி வந்து ஒரு ரிங் ரோடு வருது. அந்த ரிங் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்துலாம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.